ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கும்பகோணத்தில் பொருளாதாரம் இன்னும் என்னென்ன வந்தால் நல்லாயிருக்கும்னு தான் நம்ம கேட்க போகிறோம். நம்மள்ட்ட எல்லாமே பாதி இருக்குது. இதை விட இன்னும் பெட்டராக வந்தால் எது நல்லாயிருக்கும் தான் நம்ம மக்கள்கிட்ட கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
ரொம்ப பிடிச்சதே Kumbakonam தான். ஏன்னா தஞ்சாவூர் தான் நான் பிறந்தது. அங்கே எப்போ பார்த்தாலும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இங்கே எனக்கு அங்கே பிடிக்கவே பிடிக்காது. இங்கே தான் ரொம்ப பிடிக்கும்.
Kumbakonam தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Kumbakonam தான் பிடிக்கும். என் பொண்ணுக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும் Kumbakonam.
ஓகே,
Kumbakonam ரொம்ப பிடிக்கும்.
Okay, thanks.
மெடிக்கல் காலேஜ் வந்தால் பிள்ளைங்களாம் வெளியூர் போய் படிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம உள்ளூர்லேயே கும்பகோணத்துலேயே வந்து படிச்சுக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டப்படுறது தேவை கிடையாது.
மெடிக்கல் காலேஜ் வேணும் இங்கே.
ஓகே, மெடிக்கல்
நல்லா இருந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா இங்கேருந்து தஞ்சாவூர் போக வேண்டியதாக இருக்குது, இல்லை வெளியூர் போக வேண்டியதாக இருக்குது. மக்கள் கஷ்டப்படுறாங்க.
பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வித்தொகையாக இருக்கட்டும், எல்லாமே பாதி இருக்குது. இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக வந்தால் நல்லா இருக்கும்னா நீங்கள் எதுன்னு சொல்லுவீங்க?
கோயில் நகரம் சூப்பர், நீங்கள் சொன்ன அத்தனையும் உண்மை. அதே மாதிரி இப்போ ஒரு medical college, correct, medical college வேணும். ஆ மால் என்ன திருச்சிருக்கு, தஞ்சாவூர் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். தஞ்சாவூரோட இருக்குன்னு நினைக்கிறேன். மால் அவசியம் அவசியம். ஏன்னா நிறையா ஸ்ட்ரென்த் இருக்குது, பாப்புலேஷன் இருக்குது, நல்லாவும் இருக்கும்.
எல்லாமே இருக்குது. ஓகேவா? இதை விட இன்னும் கொஞ்சம் பொருளாதாரமும் சரி, ஒரு கல்வி தொகையாக இருக்கட்டும், எது வந்தால் பெட்டராக நல்லாயிருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மெடிக்கல் காலேஜும் நர்சிங் காலேஜும் வரணும் இங்கே.
வரணும்.
வந்தால் நல்லா இருக்கும்.
சரி, கும்பகோணத்தில் கோயில் நகரம் எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது Kumbakonam ஊர். ஓகேவா? பொருளாதாரமும் இருக்கட்டும், கல்வி தொகையாக இருக்கட்டும், கொஞ்சம் இதோட இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்தால் எது நல்லாயிருக்கும்னு நீங்கள் யோசிச்சு சொல்லுவீங்க?
மெடிக்கல் காலேஜ் வரலாம்.
மெடிக்கல் காலேஜ் வரும்
வரலாம், மால் வரலாம். மாலு இன்னும் பட்டறைங்க, சில்வர் பட்டறைங்க இன்னும் கொஞ்சம் நிறையா வரலாம். இன்னும் அது ரொம்ப அழிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்சம் மறுபடியும் எல்லாரும் உருவாக்குனாங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். கண்டிப்பாக மெடிக்கல் காலேஜ் சொல்லுவீங்க கும்பகோணத்துக்கு.
மெடிக்கல் காலேஜ் வரலாம், மெடிக்கல் காலேஜ் வரணும். பிள்ளைங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். பாவம் அப்பா அம்மா வந்து வெளிநாட்டிலலாம் வெளியூர்லாம் சேர்த்துட்டு க கவலைப்படுறதுக்கு நம்ம ஊருக்குள்ளே நமக்கு இருந்தால் நல்லதாக இருக்கும்.
நல்லாயிருக்கும்
நல்லாயிருக்கும். நம்ம பிள்ளைங்க பக்கத்துலேயே படிக்குதுங்கிற ஒரு சந்தோஷம் இருக்கும் நமக்கும். நம்ம கண்ணு முன்னாடி ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் எல்லாமே பாதி இருக்குது. ஓகேவா? எப்படி இருக்கட்டும், கல்வி தொகையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், இதோட பெஸ்ட்டாக வந்தால் எது நல்லாயிருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
மெடிக்கல் காலேஜ் வந்தால் நல்லாயிருக்கும்.
மெடிக்கல் காலேஜ் வேறு நெக்ஸ்ட்டு?
நெக்ஸ்ட்டு வந்தால் மால் வரலாம்.
மால் மால்
மெடிக்கல் காலேஜ் வந்தால் பிள்ளைங்களாம் வெளியூர் போய் படிக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம உள்ளூர்லேயே கும்பகோணத்துலேயே வந்து படிச்சுக்கிட்டாங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். பிள்ளைங்க கொஞ்சம் கஷ்டப்படுறது தேவை கிடையாது. வெளியூரில் போய் அப்பா அம்மாவும் ரொம்ப தூரம் போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அதுக்கெல்லாம் பஸ் செலவு அதெல்லாம் பண்ணுறாங்க. அது நம்ம ஊர்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும்.
மால் வரட்டும், பட்டறைங்களாம் வரணும், இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னும் ஜே ஜேன்னு இருக்கும். ஆனால் ரொம்ப பிடிச்சதே Kumbakonam தான். ஏன்னா தஞ்சாவூர் தான் நான் பிறந்தது. அங்கே எப்போ பார்த்தாலும் ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். இங்கே எனக்கு அங்கே பிடிக்கவே பிடிக்காது. இங்கே தான் ரொம்ப பிடிக்கும்.
Kumbakonam தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
Kumbakonam தான் பிடிக்கும். என் பொண்ணுக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும் Kumbakonam.
ஓகே.
Kumbakonam ரொம்ப பிடிக்கும்.
ஐடி பார்க் மாதிரி எதுவும் வந்ததுன்னா Kumbakonam சுற்றி சரௌண்டிங்கில் வந்ததுன்னா கொஞ்சம் அது நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லோரும் இங்கேருந்து கும்பகோணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூருக்கு சரௌண்டிங் போய் ரொம்ப சிரமப்படுற மாதிரி இருக்குது. இங்கே மெடிக்கல் காலேஜ் இருந்ததுன்னா இங்கேயே கொஞ்சம் ஓரளவுக்கு மக்களுக்கு பயனுள்ள வகையில் ரொம்ப நல்லா அருமையான ஒரு விஷயமா இருக்கும். மற்றபடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Kumbakonam பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபேக்ட்ரிக்கு வந்து ஒரு காலத்தில் பயங்கர ஃபேமஸான ஒரு ஏரியா அது Kumbakonam. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி அதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வந்ததுக்கப்புறம் டோட்டலாக எல்லாம் காணாமல் போயிடுச்சு. இப்போ அது அந்த அவங்களுக்கு சலுகைகள்லாம் நிறையா கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு இந்த சில்வர் ஃபேக்ட்ரிஸ்லாம் வந்ததுன்னா இந்த Kumbakonam பொருளாதாரம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஃபேக்ட்ரி நம்பி தான் இருந்தது ஒரு காலத்தில்.
ஓகே.
இப்போ அது எல்லாமே அடி வாங்கி போயிடுச்சு. அவங்கெல்லாம் தொழில் அடைஞ்சு போய் அவனா வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஃபேக்ட்ரியில் இன்னும் கொஞ்சம் இதுவாக வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சியில் சௌராஷ்டிரா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த பட்டு நெசவு இங்கே அதிகமாக பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாம் விட்டுட்டு அவங்கவுங்க அந்த தொழிலே விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க.
மாவட்டமாக ஆக்குனா நல்லாயிருக்கும்.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட்டுண்ணா.
நெக்ஸ்ட்டு I T company, அப்புறம் மருத்துவக் கல்லூரி
ஆ. ஓகே.
எல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம். அதே டயத்தில் மக்களும் பொருளாதாரத்தில் திருச்சி தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக தெரிய Kumbakonam தஞ்சாவூரோட பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ம்.
பொருளாதாரத்தில் Kumbakonam நல்லாயிருக்கு.
ம்.
அதனால் பிஸ்னஸ்ஸு ப்ளேஸாகவும் இருக்குது. அதே மாதிரி வர்த்தக பிரிவில் நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்குது.
ம். எதிர்பார்க்குறீங்க கும்பகோணத்தில்?
பொருளாதாரத்தில் ஒன்று Kumbakonam மாவட்டமாக ஆகணும்.
ஓகே.
ப்ளஸ் அடுத்தது வந்து IT field வரணும்.
ம்.
மா மாவட்ட கல் மாவட்ட மருத்துவ ம மருத்துவக் கல்லூரி வரணும்.
ஆ.
இதெல்லாம் வந்தால் ரொம்ப இதாக இருக்கும்.
ம்.
மேற்படி வந்து சில மாநகராட்சிக்கு உள்ள தேவையான அனைத்து இதுவுமே நம்மளுக்கு இது வேண்டும் இது வேண்டும்.
வேண்டும்.
Kumbakonam வந்து ஓரளவு கோயில் நகரம் சார், ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ம். ம்.
இருந்தாலும் மெடிக்கல் காலேஜு, தொழில் தொழில் சம்மந்தமான
ம். ம்.
இது இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ முக்கால்வாசி பேர் ஓரளவு கும்பகோணத்தில் தான் வந்து பொழைக்கிறாங்க.
ஓகே.
அது வேறு அவங்களுக்கு தொழில் வாய்ப்பு தேவைப்பட தேவை. ஆ
இப்போ என்னென்ன வரணும்னு நீங்கள் கும்பகோணத்துக்கு எதிர்பார்க்குறீங்க?
கும்பகோணத்தில் வந்து மக்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு த வேணும்.
ம். ம்.
அவங்க அவங்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு.
வேலை வாய்ப்பு.
இது தஞ்சை மாவட்டம்னு எடுத்துக்கிட்டால் விவசாய விவசாயத்துக்கு பேர் போனது.
ம். ம்.
ஆனால் விவசாயத்தில் ஒன்றும் இது இல்லை.
ஆ.
அதனால் வேறு தொழில்கள் ஏதாச்சும் கொண்டு வரணும், கும்பகோணத்துக்கு கொண்டு வரணும்.
கும்பகோணத்துக்கு கொண்டு வரணும். ம்.
அதுதான் தேவை கும்பகோணத்துக்கு.
வர்றவங்களோட மக்களோட எண்ணிக்கை அதிகமாக என்ன ஆகும்னா இங்கே உள்ள பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி ஜாஸ்தியாகும். இப்போ அதாவது பாப்புலேஷன் இங்கே வந்து Kumbakonam நோக்கி வராங்கன்னு வச்சுக்கலாம்.
ஓகே. ஆ.
இப்போ கும்பகோணத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா கிராமங்கள் நிறையா இருக்குது.
ம்.
அந்த கிராமத்துலேருந்து இப்போ கும்பகோணத்துக்கு மெடிக்கல் காலேஜுக்கு வருவாங்க. வரப்போ என்ன பண்ணால் இங்கே வர்றவங்க இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது இப்போ Kumbakonam இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும்.
ஓகேண்ணா.
அது மாநகராட்சி ஆக்கிறது டிஸ்ட்ரிக்ட் ஆக்குறதுலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. இப்போ இருக்கிறது அப்படியே விட்டு ஒரு மெடிக்கல் காலேஜ் பண்ணாங்கன்னா இந்த இந்த மாதிரி சொன்னாலும் இந்த மாதிரி ஃபேக்ட்ரிக்கெல்லாம் கொஞ்சம் இது பண்ணாங்கன்னா ஐடி பார்க்கெல்லாம் கொண்டு கொடுத்தாங்கன்னா Kumbakonam பொருளாதார வளர இன்னும் ஒரு நல்லா வளர வாய்ப்பு இருக்குது.
ஓகேண்ணா.
மெடிக்கல் காலேஜ் வேணும். ப்ளஸ் வந்து கல்லூரிகள் அதிகமாக வேணும். இப்போ இப்போ வந்து முதலமைச்சர் ஐயா வந்து மருத்துவக் கல்லூரி, கலைஞர் கலைஞர் வந்து என்ன யூனிவர்சிட்டிக்காக வந்து அறி அறிவித்தாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் விரைவில் எங்களுக்கு வந்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir, thank you sir.